Hello, welcome back to channel Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் as a working woman or non working woman ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ், ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். இந்த ரெண்டு இன்சூரன்ஸ் பற்றி நான் நிறைய வீடியோஸில் வந்து ரீஇட்டரேட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் எக்ஸ்க்ளூசிவாக இந்த கண்டென்ட் வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன் based on my own experience. ஒரு டிஸ்க்ளைமர், இந்த சேனல் வந்து ஒரு ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்டைஸ் சேனல் கிடையாது. அதுக்கு வந்து நிறைய சேனல்ஸ் இருக்குது, நிறைய வீடியோஸ் இருக்குது. அங்கே போய் நீங்கள் அந்த ப்ராடக்ட் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வந்து நீங்கள் அங்கே ரெஃபர் பண்ணலாம். நான் எந்த ஒரு ப்ராடக்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டும் இங்கே பண்ண கிடையாது. ஆஸ் அ உமனாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணுன்றது என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேனோ அதை தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டுமே ஃபர்தராக வாட்ச் பண்ணுங்கள். Without getting delay, let's get into the video. என்னோட அப்சர்வேஷனில் இந்த health insurance, term insurance, financial planning இந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் only head of the family தான் வந்து மேஜராக வாய்ஸ் அவுட் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. It might be our father or our husband as well. So இவங்க தான் வந்து மேஜராக அதில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, மேஜராக அதில் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. நமக்கு அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லையோ அப்படின்ற வந்து ஒரு சின்ன அப்சர்வேஷன் வந்து எனக்கு இருந்தது. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா நம்மளோட சேனலில் வந்து நிறைய working women, non working women நம்ம கண்டென்ட்டை வந்து பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறைய தடவை இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி, டேர்ம் இன்சூரன்ஸ் பற்றி நிறைய வீடியோஸில் ரீஇட்டரேட் பண்ணுறதுக்கான ரீசனும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம சேனல் வந்து நிறைய பேர் புதுசாக பார்க்குறீங்க, அதனால் ஒரு சின்ன பேக் ஸ்டோரி சொல்கிறேன். So last year twenty twenty ஃபைவ்ல என் ஹஸ்பண்டை ஆகஸ்ட் டைமில் வந்து அட்மிட் பண்ணியிருந்தோம் ஹாஸ்பிட்டலில். அவருக்கு வந்து ஃபீவர் இருந்துச்சு, ஆன் அண்ட் ஆஃபாக ஃபீவர் வந்துகிட்டே இருந்தது. ஸோ எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தாங்க, எல்லாமே நெகட்டிவாக இருந்தது. ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் டைம் வந்து அவங்க பயாப்சி வந்து பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. பயாப்சின்னு சொன்ன வந்து வந்து நான் ரொம்பவே பேனிக் ஆகிட்டேன். ஸோ கூகுள்லாம் பண்ணும்போது என்னெல்லாம் டேர்ம்ஸ் வந்தது. ஸோ நான் டாக்டர் கிட்ட ஓப்பனாகவே கேட்டிருந்தேன், என்னங்க கூகுள் பண்ணால் பயாப்சி எதுக்கு பண்ணோம், அப்போ கேன்சர் ஏதாச்சும் இருக்குன்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்களா அப்படின் போது இல்லைன்னு சொல்லி அவங்க ரூல் அவுட் பண்ணலை. ரிப்போர்ட் சென்ட் பண்ணியிருக்கிறோம், பார்க்கலாம், ஃபோர் டேஸ் ஆகும் வர்றதுக்கு. அப்படி வ அப்படி ஏதாச்சும் இருந்தாலுமே வந்து நீங்கள் அதை பண்ணி வரி வரி பண்ண தேவையில்லை, இப்போ எல்லாத்துக்குமே வந்து க்யூரபிள் தான் அப்படின்னு சொல்லும்போது வந்து அந்த ஃபோர் டேஸ் அந்த four days waiting period was really really very very stressful to me. அந்த ஃபோர் டேஸில் ஆஸ் அ கப்பில் நாங்கள் என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், எது எங்களுக்கு அப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தோணுச்சு, ஒரு ஃபேமிலியில் ஒரு பேசிக் நீடாக நம்மளுக்கு எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும், ஆஸ் அ ஒய்ஃபாக நம்மளுக்கு என்னெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது beyond doing the household chores, beyond financially supporting, இதை தாண்டி முக்கியமான திங்ஸில் வந்து நம் நமக்கும் அதுக்கான அவேர்னஸ் இருக்கணும். ஆஸ் அ கப்பில் வந்து நம்ம என்னெல்லாம் வந்து பிளான் பண்ணோன்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வந்தது. ஸோ அதனால தான் வந்து நிறைய தடவை நான் இதை பற்றி, இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ், இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் பற்றி ரீஇட்டரேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த டேர்ம் இருக்கு இல்லையா, இந்த கேன்சர்ன்ற டேர்ம் வந்து நான் எந்த வீடியோஸ்லேயும் வந்து நான் ரெஃபர் பண்ணலை இது வரைக்கும். பட் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஷேர் பண்ணனால வந்து எனக்கு அது சொல்லணும்னு கூட எனக்கு தோணலை. Actually it it did struck me in my throat.
But it is very important. இந்த content is really really important. அந்த four days waiting period, by God's blessings, touch wood, எந்த ஒரு இஷ்யூமே இல்லை. All sorted. Doctor வந்து எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அது கிடையாது topic. We are all doing good by God's blessings. But இந்த மாதிரி அன்பிரடிக்டபிளான திங்ஸ் நம்ம லைஃப்பில் நடக்கும்போது, இந்த மாதிரி ஒரு க்ரூஷியல் டைம்ஸில் நமக்கு என்னெல்லாம் வந்து அவேர்னஸ் இருக்கணும்ன்றதுக்காக மட்டும்தான் இந்த video. Firstly health insurance. So health insurance பேசும்போது வந்து let's talk about the working people and non working people. So working people இருந்தாலுமே, ஆஸ் அ கப்புளாக நீங்கள் ஒர்க் பண்ணாலும், இல்லை வந்து ஸ்பௌஸ் மட்டும் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு கார்ப்பரேட் இன்சூரன்ஸ் இருக்கும். என்ன தான் கார்ப்பரேட் இன்சூரன்ஸ் இருந்தாலுமே வந்து ஒரு க்ரூஷியல் டைமில் இந்த மாதிரி ஏதாச்சும் அதர்வைஸ் நடக்கும்போது வந்து அது உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தெரியாது. ஸோ கண்டிப்பாக ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ் உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் செக்யூர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ ப்ரைவேட் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, உங்களால் எதை அஃபோர்ட் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி நீங்கள் ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும். பட் நீங்கள் ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நீங்கள் என்ன வந்து யோசித்து வச்சுருக்கணுன்னா, என்னெல்லாம் ஃபேக்டர்ஸ் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ஃபேமிலி கவரேஜ் வந்து அட்லீஸ்ட் ஒரு டென் லேக்ஸ் இருக்கணும். ஸோ எவ்ரி இயர் நீங்கள் வந்து அந்த இன்சூரன்ஸ் கண்டினியூ பண்ணும்போது அது கேரி ஃபார்வர்ட் ஆகணும். இந்த மாதிரி க்ரூஷியல் டைம்ஸில் உங்களோட பேக்கேஜ் வந்து ரீஃபில் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு பார்க்கணும். ரீஃபில் டைம்ஸ் எத்தனை தடவை இருக்குன்னு செக் பண்ணணும். இந்த மூணு ஃபேக்டர்ஸ் நீங்கள் கன்சிடர் பண்ணி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். And most importantly claim settlement ratio, இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இன்சூரன்ஸை அஃபோர்ட் பண்ண முடியாதுன்றவங்க கண்டிப்பாக கவர்மெண்ட் கார்டு எல்லா ஸ்டேட்ஸ்லையுமே இருக்குது. உங்களோட கவர்மெண்ட் கார்டெலாம் கரெக்டாக இருக்கா, உங்களால் அது எந்த ஹாஸ்பிட்டல்ஸில் யூஸ் பண்ண முடியும், இந்த மாதிரி அந்த பேசிக் அவேர்னஸ் வந்து நீங்கள் எப்பயுமே வச்சுருக்கணும். ஸோ எந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸில் இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்கன்றதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு இருக்கணும். ஸோ ஹெல்த் கார்டு வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து உங்களுக்கு ஹேண்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. என்னெல்லாம் ஹாஸ்பிட்டலில் அது அவைலபிள் இருக்குது அந்த சிஸ்டம்னு அதுவும் செக் பண்ணி வச்சுக்கோங்க. Secondly about term insurance. So term insurance பற்றி பேசும்போது வந்து நிறைய பேர் இந்த life insurance and term insurance வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துறேன். டேர்ம் இன்சூரன்ஸ்னால் என்னென்ன? டேர்ம் இன்சூரன்ஸ்னால் நம்மளுக்கு டிபெண்டன்ஸ் இருக்காங்க, நம்ம இல்லாத பட்சத்தில் அந்த டிபெண்டன்ஸ் வந்து சேஃபாக இருக்கணும். ஸோ நான் ஒரு பேக்கேஜ் எடுக்கிறேன், ஒரு ஒன் ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் நான் பேக்கேஜ் எடுக்கிறேன்னா, நான் இல்லாத சமயத்தில், I mean if something goes otherwise to me, என்னோட டிபெண்டன்ஸ்க்கு வந்து அந்த காசு வந்து லம்சமாக போய் சேரும். அதுதான் term insurance. So term insurance வந்து ரெண்டு விதமாக வந்து அதை யூஸ் பண்ணுறாங்க, life insurance with term insurance. Pure term இன்சூரன்ஸ்னால் நீங்கள் வந்து மாதம் மாதமோ இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையோ இந்த காசு வந்து கட்டுவீங்க. நீங்கள் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் வரலும் கட்டலாம், இல்லை சிக்ஸ்டி இயர்ஸ் வரலும் கட்டலாம். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு வ வகையில் வந்து நீங்கள் if you are not there, then your dependents will be safe. Your dependents will receive that lump sum amount. அதுதான் டேர்ம் இன்சூரன்ஸ். பட் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து அதை பற்றி ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்க போகும்போது வந்து செல் பண்ணுறவங்க வந்து உங்களை புஷ் பண்ணி லைஃப் இன்சூரன்ஸ் வந்து எடுக்க சொல்லிடுவாங்க. ஸோ லைஃப் இன்சூரன்ஸ் என்னென்னா என்னென்னா இப்போ நான் வந்து மந்த்லி மந்த்லி ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுறேன். ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து நான் பே பண்ணுறேன். பே பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் கழிச்சு எனக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் வரும்போது வந்து அது வரைக்கும் எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னா அந்த காசு வந்து எனக்கு ரீபே பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த டைமில் ஏதாச்சும் எனக்கு ஏதாச்சும் ஆகிடுந்ததுன்னா என்னோடய டிபெண்டன்ஸ்க்கு வந்து அதை பே பண்ணுவாங்க. இதுதான் லைஃப் இன்சூரன்ஸ். பட் நீங்கள் பியூர் டைம் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது என்னென்னா உங்களோட ப்ரீமியம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து பே பண்ண வேண்டிய இயர்ஸும் நீங்கள் வந்து குறைச்சி ஒரு ஃபைவ் இயர்ஸில் வந்து நீங்கள் கட்டி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் வரலும் நீங்கள் செக்யூர்டாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பே பண்ணும்போது என்ன ஆகும்னா வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நீங்கள் பே பண்ண அமௌண்ட் வந்து உங்களுக்கு திருப்பி வர வராது. ஸோ சிக்ஸ்டி இயர்ஸ் வரலும் நீங்கள் இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவும் ஆகலை அப்படின்னா அந்த காசு வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்டாங்க. பட் இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது ப்ரீமியம் கம்மியாக இருக்கும், கவரேஜ் அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து வெல்த் எக்ஸ்பர்ட்ஸும் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறது go with pure term insurance அப்படின்னு. டேர்ம் இன்சூரன்ஸ் நான் அப்சர்வ் பண்ணது என்னென்னா only head of the family மட்டும்தான் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்க. We understand head of the family, earner of the family இல்லைன்னா அந்த டிபெண்டன்ஸ் வந்து ப்ரொடெக்டடாக இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஹெட் ஆஃப் the family எடுக்கணும் அப்படின்னு. பட் என்னோட சஜஷன் வந்து ஈவன் ஒய்ஃப் கூட வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கணும், even working or non working. ஏன்னா அவங்க இல்லைனாலும் அதுவும் லாஸ் லாஸ் தானே. So dependents will be unprotected even then. So அவங்களுக்கு வந்து அந்த லம்சம் அமௌண்ட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி டைம்ஸில். ஸோ அதனால் வந்து working or non working even women can take term insurance. எனக்கு பேரண்ட்ஸ் டிபெண்டன்ஸாக இருக்கும்போது வந்து I thought I should take a term insurance. So நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, even primary dependence or secondary dependence, however it is, it it doesn't matter. உங்களுக்கு டிபெண்டன்ஸ் இருக்காங்க அப்படின்னா even women should take term insurance. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணும்போது கூட அவங்களுக்கும் இந்த டேர்ம் இன்சூரன்ஸ்னால் என்னன்னு பெருசாக அவேர்னஸ் இல்லை. ஸோ நான் வந்த உடனே ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த உடனே நான் பண்ணது வந்து முதல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுத்திருந்தேன், ப்ரைவேட்டில் எடுத்திருந்தேன். ஆஸ் இன் கார்ப்பரேட்டில் இன்சூரன்ஸ் எனக்கு ஏற்கனவே இருக்குது. ஸோ அது போக வந்து ப்ரைவேட்டில் வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தோம் for the family. And term insurance நானும் ஒன்று எடுத்திருந்தேன், என் ஹஸ்பண்டும் ஒன்று எடுக்க சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு பேருமே வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு வந்து அதை பார்த்து வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து நான் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன், தயவு செஞ்சு எடுத்துக்கங்க அப்படின்னு. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி லாஸ்ட் ஒன் இயரில் வந்து நான் நிறைய கேட்டுட்டேன், இவங்களுக்கு ஹெல்த் சரியில்லை, அவங்களுக்கு சரியில்லை, இவங்களுக்கு இந்த இஷ்யூ, அவங்களுக்கு அந்த ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொல்லி. இப்போ நான் கேட்டவங்க யாருமே வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் போடலை. That is something very disappointing for any family. A basic investment ஏன் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்கிறேன்னா வந்து our health is our primary investment. So அதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடுறதுக்கு நம்ம தயங்கவே கூடவே கூடாது அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் யாராச்சும் ஹெல்த் இன்சூரன்ஸ் போடலைன்னா மறக்காமல் போட்டுடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி கண்டென்ட்ஸை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, meet you in the next video. Thank you, bye.